Thiruppavai ஆறாம் பாசுரம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கலிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். விளக்கம்: அழகிய காலைப் பொழுதில் பறவைகள் எழுப்பும் இனிய சப்தமும், கருடனுக்குத் தலைவனான நம்பெருமான் எழுந்தருளியிருக்கும் திருக்கோவிலில் வெண்சங்குகள் ஊதுவதால் எழும் இனிய பேரொலியும் உன் செவியில் விழவில்லையா? விரைவாக உறக்கம் கலைத்து எழுந்திரு. பூதகி என்ற கொடிய அரக்கியின் முலையில் நச்சுப்பாலை உண்டு அவளை மாய்த்தவனும், வண்டிச் சக்கர உருவெடுத்து வந்த சகடாசுரன் என்ற மாய அரக்கனை உதைக்க தன் திருவடியை உயர்த்தியவனும், ஏழு உலகங்களிலும் உள்ள அசையும் அசையா உயிருள்ள மற்றும் ஜடப்பொருள்களில் ஆதிமூலமாக உறைந்திருப்பவனும், அவதாரங்களுக்கு காரணனும் ஆன அப்பரந்தாமனை பெரும் பக்திமான்களான முனிவர்களும் யோகிகளும் தங்கள் சிந்தையில் நிறுத்தி அரிநாமத்தை தொடர்ந்து ஓதுவதால் உண்டாகும் பேரோசை நம் உள்ளம் புகுந்து நம்மை குளிர வைக்கிறது. பாவை நோன்பிருந்து அம்மாய கண்ணனை வணங்கி வழிபட வாராய் என்பது பொருள். புள் என்றால் பறவை, திருப்புள் என்றால் உயர்ந்த பறவை. ராமாயணத்தில் வரும் ஜடாயுவைப் போல. ஜடாயுவுக்கு மோட்சம் கிடைத்த திருப்புட்குழி என்பது வைணவ திவ்ய தேசமாக அறியப்படுகிறது. இத்தலம் காஞ்சிபுரத்திலிருந்து வேலூர் செல்லும் வழியில் அமைந்துள்ளது. கல்லான மனத்தினையும் உருக வைக்கும் சொற்களைக் கொண்டது மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் என்பார்கள். அந்த திருவாசகத்திற்கே தலையாயது என போற்றப்படுவது திருவெம்பாவை பாடல்கள். திருவெம்பாவை ஆறாவது பாசுரம். மானே நீ நென்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே பூண திசைபகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கழல்பாடி வந்தோர்க்குன் வாய்திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோ ரெம்பாவாய்.
விளக்கம்: நாளை வந்து நானே உங்களை பாவை நோன்பிற்காக எழுப்புவேன் என்று கூறி சொன்ன சொல்லை காக்காமல் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறாய். உலக உயிர்கள் உய்யும் பொருட்டு தானே கருணை கொண்டு ஆட்கொள்ளும் இறைவனான சிவபெருமானின் திருவடிகளை பாடிக்கொண்டிருக்கிறோம். நீயோ உள்ளம் உருகாமலும் ஏதும் பேசாமலும் தூங்கிக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய தூக்கத்தை விடுத்து உலக உயிர்களின் தலைவரான சிவபெருமானை பாட வருவாயாக என்பது பொருள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். Shivam Creation சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.